ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து TNPSC ஒரு முக்கியமான அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ TNPSC அப்டேட்டுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த GROUP 4 பாஸ் பண்ணவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்ஸ்க்ரீன் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு நவம்பர் 21 வரைக்கும் டைம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேருக்கு வந்து Re-upload வந்து பண்ண சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா ஸோ சர்டிஃபிகேட் வந்து ஃபால்ட்டாக இருக்குது, இதை நீங்கள் வந்து வேறு சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிடிஎஃப்ல வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ இந்த பிடிஎஃப்ல யாருடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கோ, ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய ஸோ ஓடிஆரை வந்து லாகின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய எந்த சர்டிஃபிகேட் வந்து டிஃபெக்ட் அல்லது Re-upload பண்ண வேண்டியது எந்த சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லி அதில் வந்து காமிக்கும். ஸோ அது என்னென்னு நீங்கள் பார்த்து சரி பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து டிசம்பர் 7ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி வரைக்கும் இந்த டைம் கொடுத்துருக்காங்க. சப்போஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் Re-upload பண்ணல அப்படின்னா உங்களுக்கு ஸோ நெக்ஸ்ட்டு ஃபர்தர் சான்ஸ் வந்து கொடுக்க மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ இது தொடர்பாக உங்களுக்கு இண்டிவிஜுவலுக்கு எதுவும் கம்யூனிகேஷனும் வந்து கொடுக்க மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் ஸோ இந்த பிடிஎஃப் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ஸோ டவுன்லோட் பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுடைய நண்பர்களுக்கும், உங்களுடைய நண்பர்கள் வந்து GROUP 4ல் வந்து பாஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த மெசேஜை வந்து நீங்கள் தெரியப்படுத்துங்க. ஸோ அவங்களுடைய நம்பர் இதில் இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக டாக்குமெண்ட் வந்து Re-upload பண்ணுவாங்க. Thank you.